Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கோமதியும் அப்பத்தாவும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரொம்பவே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறாங்க, நிறைய எமோஷ்னலையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணவே கூடாது, நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, இன்னைக்கு மாதிரி நான் என்றைக்குமே சந்தோஷமா இருந்ததே கிடையாது. நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால இந்த ஃபங்க்ஷன் பயங்கர சந்தோஷமா நடக்குது அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, அண்ணனுங்க நம்ம நம்ம எங்களை எல்லாரையும் ஏத்துக்க மாட்டாங்களாமா, அண்ணங்க ரெண்டு பேரையும் என்னை ஏத்துக்கிட்டு எங்களை சந்தோஷமா பாத்துக்க மாட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப ஏக்கமா இருக்குதுமா அப்படின்றாங்க. இங்க பாரு கோமதி, எனக்கும் அந்த ஆசை தான் இருக்குது, ஆனா என்னோட பசங்களுக்கு புத்தி இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாரியும் வடிவும் இங்க பாருங்கத்த, நீங்க இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் என்னைக்குமே பார்த்ததில்ல. ஆஹ் ஒரு வேளை ஆஹ் கண்டிப்பா உங்க பசங்க ரெண்டு பேரும் ஆஹ் குகமது அத்தாச்சி, அதாவது அத்தாச்சி ஏத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த குடும்பம் ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆனா அது நடக்கவே நடக்காது. அதுவும் ஆஹ் இப்போ ஆஹ் கதிர் தம்பி கொடுத்த கிஃப்ட்ல நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹ் எங்களுக்கு அது தோணவே இல்லை இல்லாத உங்களை நிறைய ரொம்ப சந்தோஷமா வச்சுட்டு இருக்கோம் தான் இப்போ வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உங்க மனசுல எவ்வளோ ஏக்கம் கஷ்டம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே கஷ்டப்படுத்து கஷ்டப்பட்டுட்டு இருந்துக்கிறீங்க. ஆனா நாங்க அதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. எதிர் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட உங்களோட கஷ்டம் புரியுது. உங்க கூடவே இருந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் பழகி உங்க கஷ்டத்தை எங்களால புரிஞ்சுக்க முடியல இல்ல அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருங்கடி, நீங்க எனக்கு மருமகளா கிடைச்சது எனக்கு பெரிய வரண்டி. ஆஹ் என் நான் பெத்த ப மகனை மாதிரி என் இந்த ஊர்ல எவனுமே இருக்க மாட்டாங்க. அவங்க கூடயே நீங்க குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க. ஆஹ் இதெல்லாம் நினைச்சாதாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் அரசி இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அப்பதான் நீங்க மருமகளை சூப்பரா பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹ் இங்க பா ஆஹ் அத்தைங்க இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா என்னோட அப்பதான் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க கூட பேசலாமா வேணான்னு கூட எனக்கு தெரியல. நான் உங்க வீட்டுக்கு வந்தப்போ நீங்க ரெண்டு பேரும் என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா அரசி, நீ என்னோ எங்களோட வீட்டு, அதாவது இப்போ எங்க வீட்டு பொண்ணு இல்லைனாலையும் இப்போ எங்க சொந்தமா தான் உங்களையும் நினைக்கிறோம். நீங்க நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தாம்மா. என்ன எங்க புருஷங்க ரெண்டு பேரும் ஆஹ் எங்க புருஷனுங்க ரெண்டு பேருமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து குமாரும் வராரு. ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா அப்பத்தா, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். நம்ம நம்ம குடும்பமும் அத்தை குடும்பமும் சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்துரும், அது கூடிய சீக்கிரம் நடந்துரும் அப்ப ஆஹ் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம அப்பதான் இருந்துட்டு ஏய் என்னையா குமாரு சொல்ற, உண்மையாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் ஆமா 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 அப்பத்தா கண்டிப்பா சீக்கிரமா நடக்கும், ஆஹ் இது அரசியே சொல்லிட்டால அதனாலதான் நடக்கும்னு சொல்றேன் அப்படின்றாங்க. அரசியை பயங்கரமா கோவம் வருது. இங்க பாருங்க அப்பத்தா, என்ன என்னை வச்சு எதுவும் பேச சொல்லாதீங்க அப்பத்தா, எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். இங்க பாரியா குமாரு, அரசி பேச்சுக்கு எதுக்கா போற, நீ எதை வச்சு அப்படி எல்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டே சொல்லவும், இங்க பாருங்க அப்பத்தா, நானும் அரசியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு குடும்பமும் சே சேர்ந்துரும் இல்ல அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, டேய் குமார் என்னடா வார்த்தை பேசுற, இத உங்க அப்பாங்க ரெண்டு பேரும் ப கேட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்கடா, எதுக்குடா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் கோமதி இருந்துட்டு, இங்க பாரு குமாரு, நீ திரும்பவும் ஆஹ் பிரச்சனையை கிளப்புறேன்னு நினைக்கிறேன், நீ எந்த பிரச்சனையும் பம் பண்ணாம இருந்தனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, குமார கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் பேசி அவங்களுக்கு புரிய வைமா, அவனுக்கு புரியவே மாட்டேங்குது, பிரச்சனை எவ்வளவு பெருசா ஆகும்னு அவனுக்கு தெரியவே மாட்டேங்குதுமா, அவன் பாட்டுக்கு விளையாட்டா ஏதோ பண்ணிட்டு இருக்கான், ஆஹ் நான் நான் திருந்திட்டேன், நான் ஆஹ் முன்னாடி நடந்ததெல்லாம் தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு அரசியை கொடுங்கன்னு என்கிட்டயே வந்து கேக்குறாமா, இதெல்லாம் மாமா கேட்டா கண்டிப்பா சும்மாவே விட மாட்டாங்க, ஏற்கனவே உங்க மூஞ்சுக்காக பார்த்துதான் சும்மா விட்டு வச்சிருக்காங்க, இப்போ திரும்ப ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா கண்டிப்பா சும்மா விடவே மாட்டாங்க, அதுவும் என்னோட பசங்க ஆஹ் கண்டிப்பா விடவே மாட்டாங்கம்மா, ஆஹ் உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்பயும் அதை சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, இங்க பாருடா குமாரு, இந்த மாதிரியே திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்கம்மா, நான் அரசிக்கு பண்ணது ரொம்ப பெரிய துரோகம் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லல, ஆனா அது தெரியாம பண்ண தப்பு, ஆணவத்துல பண்ண தப்பு, அதனால என்னை மன்னிச்சு ஏத்துக்க சொல்லுங்கம்மா, அரசியை நான் முழு முழு மனசோட நான் இப்போ லவ் பண்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப இதே விஷயத்த பேசாதடா, உங்க அப்பா காதுல விழுந்தா கண்டிப்பா அவன் சும்மாவே விட மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, அப்பாவை நான் பாத்துக்கிறேன், அரசிக்கு ஓகேன்னா சொல்லுங்க, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம ரெண்டு வீ ரெண்டு வீட்டுக்கும் சம்மதத்தோடு இந்த கல்யாணத்தை ரொம்ப பெருசா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அரசி இருந்துட்டு, இங்க பாருங்க அம்மாச்சி, திரும்ப திரும்ப இந்த மாதிரி இந்த மாதிரியே பேசிட்டே இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப கோவமாயிடும், ஆஹ் நான் அப்புறமா ஏதாச்சும் பண்ணிடுவேன், அப்புறமா அப்பா கிட்டயும் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருமா அரசி, எதுவும் சொல்லிடாதம்மா, இங்க பாரியா குமாரு திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டே இருக்காதயா, இங்க பாருங்க அப்பத்தா, நான் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை அப்பத்தா, நான் அரசியை எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுத்தணும், ஆஹ் அதை விட டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா அவளை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அவளுக்கு அவளை சந்தோஷப்படுத்தி மட்டும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. இங்க பாரியா குமாரு, நீ ஆசைப்படுறதெல்லாம் தப்பு இல்லை, ஆனா நீ இப்படி ஒரு தப்பு பண்ணாம இருந்து இதெல்லாம் ஆசைப்பட்டு இருந்தனா கண்டிப்பா அது அதுக்கும் நான் சம்மதிச்சிருப்பேன், ஆனா இப்படி எல்லாம் தப்பு பண்ணிட்டு நீ இப்போ அரசியை கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பா யாருமே ஏத்துக்க மாட்டாங்கயா, இப்படி இதெல்லாம் ப பண்ண வேணாயா வேணாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்க அப்பத்தா, எ எவ்வளவோ பிரச்சனை நடக்கும் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா எல்லா பிரச்சனையும் தாண்டி நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா கண்டிப்பா நமக்கு ரெண்டு குடும்பமும் ஒன்றும் சேரும்ல, அதுக்காக தான் அப்பத்தா நான் இப்படியெல்லாம் பேசுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மாறி இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இப்படியெல்லாம் பேசவே பேசாத, இங்க பாருடா, இப்படியெல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி சொல்லுவோம். இங்க பாருங்கம்மா, நான் நினைக்கிறதுல தப்பு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையை வச்சு நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து அதாவது கதிரும் ராஜுவும் வராங்க. வந்த உடனே ஆஹ் அதுக்கப்புறம் கோமதி கிட்ட, இங்க பாருங்கம்மா, இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் ஒண்ணும் இல்லடா, இங்க எந்த பிரச்சனையுமே நடக்கலையே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜ் இருந்துட்டு, அம்மா இப்போ இப்போதான் இப்போதான் நம்ம குமார் அண்ணன் என்னென்னமோ கையை நீட்டியெல்லாம் சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருந்தாரே, அதனாலதாம்மா என்னன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரு கதிரு, இங்க ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம், பேசக்கூட கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க பார்த்தா, நீங்க என்ன பேசணுமோ எவ்வளோ பேசணுமோ என்ன வேணாலும் பேசிக்கோங்க, ஆஹ் உங்க உங்க பசங்களால எந்த ப்ராப்ளமும் வராத மடிக்கே நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ராஜ்கிட்ட, இங்க பாரு ராஜி, உன்னோட அம்மாச்சி கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இரு, நான் அங்க போயிட்டு யாராச்சும் வராங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன மச்சான் நான் நானும் வரப்பா வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது இது இதை கேட்ட நம்ம ஆஹ் இதை கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாரு, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கான் ராஜி, கொஞ்சம் இவனை நாக்கை அடக்கி வைக்க சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் என்னோட பசங்க இவ்வளோ பொறுமையா போறாங்க, திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க குமாரு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மாறி இருந்துட்டு ஆஹ் வடிவுக்கிட்ட, இங்க பாருங்கக்கா, இவன் எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான், நீங்களாச்சும் சொல்லுங்கக்கா. இங்க பாருங்க தம்பி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இவ்வளவு பிரச்சனை நடந்து நடந்துகிட்டு இருக்கிற அப்புறமும் நீ நீங்க நீ இப்படி நடந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அப்புறமா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா திரும்ப திரும்பவும் போயிட்டு நீ ஜெயிலுக்குள்ளதான் உக்காரணும், அதெல்லாம் நினைச்சு பார்த்து நீ கொஞ்சம் அமைதியா இருக்குமாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, ஆஹ் நான் பண்றது தப்ப தப்புன்னு எல்லாம் எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா நான் ஆஹ் நான் வந்து அரசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொடுமைப்படுத்துக்கிறதுக்கெல்லாம் இங்க கேட்கலையே, அரசிய ராணி மாதிரி வச்சு பாத்துக்கணுன்றதுக்காக தானே கேட்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, என்னோட பொண்ணை எப்படி எங்க எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாத்துக்க என்ன எங்களுக்கு தெரியும், நீங்க ராணி மாதிரியும் வைக்க தேவையில்ல, ராஜா மாதிரியும் வைக்க தேவையில்ல. ஆஹ் இங்க பாருங்கம்மா, உங்க கூட நான் தனியா பேசணும்னு ஆசைப்பட்டேனே தவிர இப்படி ஆஹ் இப்படி வந்து இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே குமாரு, இந்த இந்த நாள்ல எந்த பிரச்சனையும் வேணாயா, எந்த பிரச்சனையும் பண்ணாதியா, ப்ளீஸ்யா, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் போயா, என்னோட பொண்ணு கூட கொஞ்சம் தனியா பேசிக்கிறேனே அப்படின்றாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, நீங்க அத்தை கிட்ட கொஞ்சம் பேசி புரிய வைங்க, எப்படியாவது எனக்கு பொண்ணு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாரியா, திரும்ப திரும்ப நீ அதவே சொல்லிட்டு இருக்காத, ஆஹ் ரெண்டு குடும்பத்திலயும் எந்த பிரச்சனையுமே வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அவ ஒதுங்கி நிக்கிறா, எதுக்குயா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் நீ கம்முன்னு போயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, குமார் இருந்துட்டு அரசியை பார்த்து ரசிச்சு ரசிச்சுக்கிட்டே போயிடுறாரு. ஆஹ் போன உடனே நம்ம அரசிக்கு பயங்கரமா கோவம் வருது. இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப அவன் இப்படி பேசிட்டே இருந்தானா கண்டிப்பா நான் அப்பா கிட்ட சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா வரும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஆஹ் நம்ம மாறி இருந்துட்டு இங்க இங்க பாரு அரசி, அவன் ஏதோ தெரியாம புரியாம பண்ணிட்டு இருக்கான், அவன்கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன், ஆஹ் நீ தெரியாம கூட போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க முகத்துக்காகவும் ஆஹ் அம்மாச்சோட ஆசைக்காகவும் தான் நான் ஆஹ் இப்ப வரைக்குமே எதுவுமே பண்ணாம இருக்கிறேன். திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த மாதிரி ஏதாச்சும் வம்பு பண்ணிட்டே இருந்தா என்னால பொறுத்துக்க பொறுத்துட்டு இருக்கவே முடியாத அத்தை, நீங்களாச்சும் உங்க பையன்கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், நீ இந்த மாதிரி எல்லாம் முடிவெல்லாம் எடுத்துடாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி அதாவது ஆஹ் நம்ம ராஜு இருந்துட்டு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, அதாவது ஆஹ் வடிவு கிட்ட பேசுறாங்க. அம்மா என் என் என்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாரு ராஜி, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லையா, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவ அதாவது ஆஹ் மாறி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, ஆஹ் ராஜு மேல உங்களுக்கு எந்த கோவமுமே இல்லை, எதுக்காக நீங்க பேச மாட்டீங்க, ஆஹ் அதாவது ஆஹ் கதிரும் உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை தானே, ஆஹ் அவனுக்கு என்ன குறை, எதுக்காக நீங்க ராஜு கூட பேசாம இவ்வளோ கோவமா இருக்கீங்க, ஆஹ் ராஜுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்றாங்க. ராஜே கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை யாருக்கு கிடைக்கும், யாருக்குமே கிடைக்காதுக்கா, ஆஹ் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நம்ம தான் புண்ணியம் பண்ணிருக்கணும், நீ ராஜு கூட பேசுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு மாதிரி ஆஹ் கண்டிப்பா நான் இப்ப கூட பேசுறத பார்த்தா ஆஹ் மாமா கண்டிப்பா பயங்கரமா கோவப்படுவாங்க, எதுக்கு நான் பேசணும், நான்லாம் பேசல, அதுவும் ஆஹ் இது சத்திவேல் தம்பி ஏதாச்சும் பாத்துருச்சு கண்டிப்பா உங்களோட ம மகளுக்காக தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்குவாங்க. இல்ல மாதிரி அதெல்லாம் வேண்டாம், இங்க பாருடி, நீ சந்தோஷமா இருந்தாலே போதும், அது மட்டும் எனக்கு போதும்டி அப்படின்னு சொல்லிட்டு வாயை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அம்மாச்சி அதாவது அப்பத்தா இருந்துட்டு கோமதி கிட்ட, இங்க பாரு கோமதி, ஆஹ் இனிமே உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்கள போட்டோ எல்லாமே என்னோட ரூம்ல இருக்கும்டி, அதை பார்த்து பார்த்து ரசிக்கிச்சு ரசிச்சுக்கிட்டே இந்த உயிர் போகட்டும்டி அப்படின்றாங்க. இங்க பாருமா, இப்படி எல்லாம் பேசாத, நீ நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா இருப்ப அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு வராரு. வந்த உடனே இங்க பாருங்க மச்சி, பே பேசி முடிச்சிட்டீங்களா, ஆஹ் உங்களை ஆஹ் உங்க பசங்க ரெண்டு பேருமே தேடிட்டு இருக்காங்க. இங்க உங்களோட பசங்க இங்க உங்களை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் பிரச்சனை வரும். இந்த நாள்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்ககிட்ட இப்படி வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க அவங்க வந்து தேடிட்டு வர்றதுக்குள்ள நீங்களே போயிடுங்க அம்மாச்சி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் இருந்துட்டு ஆஹ் அதாவது கோமதி கிட்ட இங்க பாரு கோமதி, ஆஹ் இன்னைக்கு மாதிரி நான் என்னைக்குமே சந்தோஷமா இருந்ததே இல்லை, நீ வந்தது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி கோமதி, நான் தே அவங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்காங்க, நம்மள ரெண்டு பேரையும் தனியா பார்த்தாங்கன்னா ஆடு ஆடின்னு ஆடிடுவாங்க. அதனால நான் ஃபர்ஸ்ட் கிளம்புறேன், அதுக்கப்புறம் நீ வா, வந்து நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா அப்படின்றாங்க. சரிங்கம்மா நான் சாப்பிட்றேன் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன், ஆஹ் அப்புறம் வந்து பழனி ஆஹ் பழனிவேலு, அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் யாரு ஆஹ் சரவணன், இவங்க மூணு பேருமே ஆஹ் அன்னதானம் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அன்னதானம் ஒரு ஒருத்தருக்கா எல்லாமே கொடுத்துட்டே இருக்காங்க. கோமதி, ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம மீனா, ஆஹ் மயிலு எல்லாருமே அங்கதான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் மயில் கிட்ட போயிட்டு இங்க பாரு மயிலு, ஆஹ் எல்லா அன்னதானமும் ப பண்ணி முடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த இன்னும் ஒருத்தரை கூட வரவே இல்லை, மைக்கில் கூட அலோன்ஸ் பண்ணி பார்த்துட்டாங்க, ஆனா ஒருத்தருமே இங்க வர வரவே மாட்றாங்க, எல்லாருமே கரிசோத்துக்கு தான் போறாங்க அப்படின்றாங்க. ஆஹ் கண்டிப்பா சாமி சோறு காலி தான் ஆகும், நீ கவலைப்படாத, கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க, அந்த கடவுளே நம்ம கிட்ட அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும் சொல்லியே முடிக்கல, அதுக்குள்ள ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் கொண்டு வந்த அன்னதானம் எல்லாமே ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல காலியாயிடுது. இதெல்லாம் பார்த்தா பாண்டியனும் இதெல்லாம் பார்த்தா நம்ம முத்துவேலும் சக்தி ஆஹ் சக்திவேலும் பயங்கரமா கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கண்ணே, இந்த சாப்பாடு விஷயத்தாவது நம்ம ஜெயிக்கலான்னு பார்த்தோம், ஆனா இந்த இந்த விஷயத்துலயும் நம்ம ஜெயிக்கலையே மாமா, ஆஹ் ஜெயிக்கலையே என்ன, நம்ம கண்டிப்பா தோத்துட்டே இருக்கோம், இவங்களை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு குமாரை வச்சுதான் நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்றாங்க. இங்க பாருடா, குமார் வாழ்க்கையை நீ கெடுத்துறாத, அவனை வச்சு நீ எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்தி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிப்பா யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் அதாவது அண்ணன் சொல்றது தானே கரெக்டு தானே, கண்டிப்பா தன்னோட பையன் வாழ்க்கையை தானே கெடுத்துடக்கூடாதுல்ல, அதனால அமைதியா இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் பழனி எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கா அந்த அன்னதானத்தை எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பாடும் காலியாயிருது. நம்ம சுகன்யா இருந்துட்டு போயிட்டு முத்துவேல் முத்துவேல் கிட்டயும் சக்திவேல் கிட்டயும் இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க எப்படியாவது ஆஹ் இது மாமாவை கூட்டிட்டு வந்து நீங்க ஒரு மளிகை கடை வச்சு கொடுக்கறது தானே சொன்னீங்க, ஆனா நீங்க அதுக்கான ஸ்டெப்பு எதுவுமே எடுத்த மாதிரியே தெரியலையே அப்படின்றாங்க. இங்க பாருமா, நான் எத்தனையோ முறை உன்னோட புருஷனுக்கு சொல்லியாச்சு, அவன் அந்த குடும்பத்திலேயே இருந்து இருக்கும்போது நாங்க என்ன பண்ண முடியும், நாங்க எதுவுமே பண்ண முடியாது. இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, அவர் அந்த வீட்லயே இருந்துட்டு போட்டோம், ஆனா எங்களுக்கு தனியா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருமா சுகன்யா, நீ சொல்றதுதான் எனக்கு நியாயமா தான் படுது, நான் யோசிச்சுட்டு அப்புறமா பதில் சொல்றேன் உங்ககிட்ட அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட வந்து, என்ன கோமதி உங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டியா, சந்தோஷமா இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
நம்ம கோமதிக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருது. இங்க பாருங்க, இப்படி ஒரு சந்தோஷத்தை வாழ்க்கையில நான் என்னைக்குமே அனுபவிச்சதே கிடையாது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, எத்தனையோ தடவை நாங்களும் உங்களை சந்தோஷமா சந்தோஷமா தானே வச்சிருக்கோம். ஆனா இப்போ உங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு வந்த அப்புறம் மட்டும் நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க, அப்போ நாங்க சந்தோஷமா நாங்க உங்களை சந்தோஷமா பாத்துக்கலையா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கடி, நீங்க எல்லாரும் இருக்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஆனா பெத்த அம்மாவை பிரிஞ்சு அதுவும் பக்கத்திலே இருந்து அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போற நிலைமை தாண்டி ரொம்ப கஷ்டமான விஷயமே. ஆஹ் அந்த விஷயத்த நான் முப்பது வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன்டி. அந்த வே வேதனையும் வலியும் மனசுல இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அவ்வளோ எமோஷனல் ஆயிட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த குடும்பமும் அந்த குடும்பமும் கூடிய சீக்கிரம் ஒண்ணு சேர்ந்துரும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு அரசி தனியா நின்றுட்டு இருக்காளா, எப்போ தனியா போவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அரசிக்கு ஒரு ஃபோன் வருது. அதை பேசுறதுக்காக கொஞ்சம் தூரம் தள்ளி போறாங்க. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம குமார் இருந்துட்டு அரசி பின்னாலேயே போறாங்க. பின்னாடி போயிட்டு ஆஹ் யாருமே இல்லாத நேரமா பார்த்து இங்க பாரு அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அரசிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாரு அரசி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, உன்கிட்ட எத்தனையோ தடவை நான் தப்பு மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனா நீ திருந்துற மாதிரியே தெரியல ஆஹ் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீன் வியாபாரி, அதாவது ஆஹ் இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அரசி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி போயிட்டு ஆஹ் இது மீனா கிட்ட இங்க பாருங்க இங்க பாருங்க நீ, நான் ரொம்பவே ஆஹ் க கடுப்பா இருக்கேன், என்கிட்ட குமார் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கான், அதனால எனக்கு பயங்கரமா கோவம் வருது அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, அவன் உன்கிட்ட என்ன பேசுனா, எதுக்காக உன்கிட்ட அவன் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு தெரியல, அவனா வந்து வந்து என்கிட்ட பேசிட்டே இருக்கான், எப்போ நான் தனியா வருவேன், ஆஹ் என்கிட்ட பேசலான்னு அப்படியே என்னவே பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அரசிமா, இன்னைக்கு நீ எதுவும் கண்டுக்காத, நீ அடுத்த நாள் நாளையில இருந்து அவன் ஏதாச்சும் பண்ணா என்கிட்ட சொல்லு, கண்டிப்பா அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே சாப்பிட கூட்டிட்டு போறாங்க. எல்லாருமே வாங்க, உங்களுக்கு சாப்பாடு அரே அரேஞ்ச் பண்ணிருக்க, அதனால நீங்க எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு ஒரு மண்டப, அதாவது கோவில்ல ஒரு மண்டபம் இருக்கும், அந்த மண்டபத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு எல்லாருமே ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு, இலைன்னு இலை சாப்பாடு எல்லாமே நம்ம பாண்டியன் ஒவ்வொரு விஷயத்தா பார்த்து பார்த்து அவங்க எல்லாருக்குமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுக்க பிறகு ஆஹ் நம்ம சம்மந்தி, அதாவது மீனாவோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இப்படி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனை நான் எந்த குடும்பத்துலயுமே பார்த்ததே கிடையாது. ஆஹ் எல்லாருமே ஒவ்வொரு மூலையா ஒவ்வொன்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ரொம்பவே டென்ஷனா இருக்கு. இப்படி ஒரு டென்ஷன் வாழ்க்கையில என்னோட பொண்ணுக்கு இல்லைன்னு நினைச்சாதான் எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. இந்த குடும்பத்துல இருந்தா எப்பயாவது எப்ப பாரு ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துட்டே தானே இருக்குது, அதனால அவங்க ரெண்டு பேரும் தனியா போனது நல்லதுதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அரசி அதாவது பாண்டியன் வந்துட்டு பயங்கரமா கடுப்பேறிடுறாரு. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. எதுக்கு தேவையில்லாத விஷயத்த நீ இப்போ பேசிட்டு இருக்கீங்க? இப்போ நான் தனியா போனது ரொம்ப முக்கியமா? எனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீங்க தான் ஆஹ் நீங்க தான் அவங்கள ஆஹ் அவங்க கிட்ட பேசி பேசி மனசை மாத்திட்டீங்களோ? எனக்கு அதுவும் டவுட்டா இருக்கு. இங்க பாருடி, இந்த இங்க பாருடி மீனா, நீயும் அந்த மாதிரியே பேசாதடி. ஆஹ் அவ இந்த மாதிரி பேசாதடி. எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நாங்க இப்படி எல்லாம் பண்ணுவோங்கன்னு நீ நினைச்சு பாக்குறியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. ஆஹ் நீங்க எதுக்காக இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பிடிவாதமா அவ அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இவ்வளோ பிடிவாதமா எத்தனை நாளைக்கு இருந்துருந்தாங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு மயில் கிட்ட போயிட்டு, என்ன மயிலு ரொம்ப நல்லா சாப்பிட்ற போல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனாலதான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாரு, ஆஹ் உன்னோட அப்பா எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ஆஹ் அப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாராம், ஆனா வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டுக்கிறாரு. ஆஹ் வீட்லயே மறந்து வச்சுட்டு வர்றதுக்கு அவர் அங்கேயே இருந்துக்கலாமே, எதுக்காக அவரு இங்க வராரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதெல்லாம் கேட்ட நம்ம மயில இருந்துட்டு ஆஹ் மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க மாமா, என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களை நீங்க அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க. எதனால என் குடும்பத்துல இருக்கிறவங்க பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ இளக்காரமா இருக்கா? எதுக்காக மாமா இப்படி பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உங்களோ உன்னோட வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி தான் எனக்கு தான் தெரியுமே. பொய் மேல பொய், பித்தலாட்டத்து மேல பித்தலாட்டம், உங்கள உங்களோட குடும்பமே ஒரு பொய் குடும்பம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, குமார் இருந்துட்டு அரசி தனியா நின்று இருக்கிற நேரமா போயிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு அரசி, நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட என்னோட வெக்கத்தை விட்டு உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, என்னை ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு நீ எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். ஆனா நீ கேட்கவே மாட்டேங்கிற. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னை சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு. நீ நீ இத எனக்கு எனக்காக என்னை ஏத்துக்கோடி, ப்ளீஸ் டி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அரசி இருந்துட்டு பயங்கரமா கடுப்புல, இங்க பாருங்க, என்னோட அம்மா, என்னோட அண்ணன், என்னோட அண்ணிங்கன்னு எல்லாருமே உங்ககிட்ட சொன்னது உங்களுக்கு காதுல விழவே இல்லையா? எதுக்காக திரும்ப திரும்ப வந்து என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க? இங்க பாரு அரசி, உன்னை கஷ்டப்படுத்தணும்னுலாம் வரல நானு, உன்னை கஷ்டப்படுத்தாம பாத்துக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னை கஷ்டப்பட என்னை கஷ்டப்படாம பாத்துக்கிறதுக்கு என்னோட குடும்பத்துல எல்லாருமே இருக்காங்க, யாருமே இல்லாத ஒருத்தி ஒண்ணும் இல்லை நானு. எனக்கு எல்லா பாசமே இவங்க கிட்டயே கிடைக்குது, நீங்க தனியா ஒரு பாசத்தை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பா அதாவது குமார் இருந்துட்டு இங்க பாரு அரசி, திரும்ப திரும்ப அதுவே பேசிட்டு இருக்காரு அது அரசி, எப்படியாவது என்னை மன்னிச்சிடு அரசி அப்படின்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப நீ எதுக்காக இப்படியே பேசிட்டு இருக்க? நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா கண்டிப்பா என்னோட அண்ணங்க கிட்டயும் என்னோட அப்பா கிட்டயும் நான் சொல்ல வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் உன்னை உயிரோடே வைக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. இங்க பாரு அரசி, அவங்க அப்படியெல்லாம் பண்ணிடுவாங்கன்றதுக்காக தான் நீ எதுவுமே சொல்லாம இருக்க. எனக்கு தெரியும் என் மேல உனக்கு லவ் அதிகமா இருக்குன்னு எனக்கு தெரியும் அரசி. அதனாலதான் இப்போ இப்போ வரைக்குமே நீ உங்க அண்ணங்க உங்க உங்க அண்ணங்கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கன்னு எனக்கு தெரியும் அரசி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க மாமா, என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்கள நீங்க இவ்வளோ அசிங்கப்படுத்தக்கூடாது மாமா. ஏதோ நீங்க கூப்பிட்டீங்களேன்னு சொல்லிட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தா இப்படி அவங்கள அசிங்கப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் உன்னோட குடும்பத்துக்கெல்லாம் எதுக்குடி அசிங்கத்தை அவமானத்தெல்லாம் பாக்குறீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்க உங்க குடும்பம் ஒரு பித்தலாட்ட குடும்பம், ரவுடி குடும்பம், எல்லாமே நீங்க தாண்டி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, எனக்கு அழுகழுகையா வருது. நீ அழுடி, நீ அழுந்தா தாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு மயில்கிட்ட பேசுவோம். அதாவது சரவணன் அதாவது சரவணன் இருந்துட்டு மயிலுக்கிட்ட பேசி பேசி பயங்கர தலைவலியில, இங்க பாருடி உன்கிட்ட பேசி பேசி எனக்கு பயங்கரமா தலைவலி தான் ஏற்பட்டு ஏற்பட்டுக்குது, அதனால நான் உன்கிட்ட பேச போறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. திரும்பி பார்த்த உடனே எனக்கு குமார் இருந்துட்டு அரசிக்கிட்ட வம்பு ப பண்றதை பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே பயங்கர ஷாக்கா போயிட்டு நம்ம குமார் குமாரோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு, ஏன்டா உன்கிட்ட நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என்னோட தங்கச்சி கிட்ட இந்த மாதிரி வாழ ஆட்டாத ஆட்டாதன்னு எத்தனை முறைடா உங்ககிட்ட சொல்றது? நானும் இந்த ஃபங்க்ஷன்ல எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது வரக்கூடாதுன்னு பார்த்தா நீ பண்றதெல்லாம் ஓ ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க. இங்க பாருடா, நீ இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தனா கண்டிப்பா உன்னை உசுரோடே வைக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சக்திவேல் இருந்துட்டு ஆஹ் நம்ம சரவணன் சரவணன் இருந்துட்டு குமார் சட்டையை பிடிச்சிக்கிட்டு ஆஹ் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சக்திவேல் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட டே டேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடி வராரு. ஓடி வந்த உடனே, டே குமார் என்னடா ஆச்சு, எதுக்காகடா உன்னோட சட்டையை புடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்குமே சொல்றேன், என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க யாரையாச்சும் நீங்க வம்பு பண்ணீங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான் இதுதான் பதிலடி, நான் இப்படிதான் பண்ண போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு அதாவது நம்ம மயில இருந்துட்டு பயங்கர டென்ஷனா ஓடி வராங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்த உடனே எல்லாருமே சண்டை போட்டுக்கிறத பார்த்துட்டு போயிட்டு கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே கோமதியும் பாண்டியனும் பயங்கர ஷாக்கோட ஓடி வராங்க. ஓடி வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்த உடனே சரவணன் இருந்துட்டு மயில் அதாவது சரவணன் இருந்துட்டு குமாரோட சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல ஓடி வந்து, டே சரவணா என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா ஆச்சு, ஃபர்ஸ்ட் சட்டையை விடுடா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, இவனை நான் உயிரோடய வைக்க மாட்டேன்பா, இவன் என்ன வேலை எல்லாம் பாத்துட்டு இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் என்னடா பண்ணாங்க, என்ன பண்ணியிருந்தாலும் சட்டையெல்லாம் பிடிக்க கூடாதுடா, கொஞ்சம் அமைதியா இருடா, சட்டையை பிடிக்காம கையேறா சட்டையை ஏறுறா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு சட்டை மேல இருந்து கையை எடுத்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கப்பா, இந்த மாதிரி இவர் பண்ணி இவன் இப்படி பண்ணிட்டே இருந்தானா இவனை நான் உயிரோடே வைக்க மாட்டேமா, அவனுக்கு சொல்லி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் எல்லாரும் முடியும் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம சக்திவேலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னோட பையன் இப்படி பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்திவேலு இருந்துட்டு குமாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா இல்ல அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.